ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடியட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே ஏ அவனுக்கு என்னடா சுக்கத்தில் உச்சத்தை இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக பணத்தில் அதிகமாக நெருக்கடியை சந்திக்கக்கூடியவங்கன்னா யாருன்னா அது ரிஷபராசிக்காரங்க தான். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் உங்களுடைய குணம் மட்டும்தான். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போறாரு அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. ரிஷபராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பமும் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ரிஷபராசிக்காரங்களுக்கு நீங்கள் கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டரை வருடமாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருந்திருக்காது. ஏதோ கிடைக்கிற சம்பளத்தை வச்சு அப்படியே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே உயரப்போகுது. ஏன்னா இந்த அடுத்த மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே பதினான்காம் தேதி உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த மூன்று கிரகங்கள், அதாவது சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மூன்று வருடங்களுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார்.
ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களை கூட இருக்கிற நபர்கள் வந்து தடுக்கிறதுக்காக நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே ரிஷபராசிக்காரங்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போய் மே பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால உங்க வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே உயரப்போகுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. இது உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். கடந்த காலகட்டங்களில் சரியான பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லாத ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டுமே அது பொருந்தும். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க கிடைக்க ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் நீங்கள் படித்த படிப்பு வேறையாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கடந்த காலகட்டங்களில் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து பேங்க் சைடோ இல்லை ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும். எல்லாருமே சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேது பயிற்சி நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. வந்தாருன்னா பெருசாக ஒரு சம்பவத்தை வச்சு விட்டு போயிடுவார். இப்படி தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இந்த ராகு கேது பகவான் மூலமாக உங்களுக்கு சனி சனி பெயர்ச்சி மூலமாகவும் ராகு கேது பகவான் மூலமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே நடக்க போகுது. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்காது. நீங்களே இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க, உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. என்னடா இது நம்ம என்ன எப்படியாவது கீழ் மட்டத்திலே இருக்கிறோம், மேலே ஒரு ஹையான பொசிஷனுக்கு போக முடியல அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ, இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் ரொம்பவே பாவம். ஏன்னா வயது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தேழு வயது வரைக்கும் நிறைய ஆண்களுக்கு திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தடைப்பட்டே போயிட்டு இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் பிரச்சனை, அப்படி இல்லை அப்படிங்கும்போது வசதி வரன் இல்லை அப்படின்னு சொல்லி பெண் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. வேலை இல்லை, மாப்பிள்ளைக்கு சரியாக வேலை இல்லை அப்படிம்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப வேலை, பணம் எல்லாமே உங்களுக்கு தானாகவே வந்து சேரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, சாமி நாங்களும் போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, எங்களுக்கு வந்து பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டு இருப்பீங்க. உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது முதல்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் காதல் ஈஸியாக வெற்றி அடைஞ்சிட்டு இருந்து நல்லா இருந்தது. கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா காதலை வெளிப்படுத்துவாங்க, அந்த காதல் ஓகே ஆகாது, அதையும் தாண்டி லவ் பண்ணுவாங்க. வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நூற்றுக்கு நூறு சதவீதம் கைகூடும். அதையும் தாண்டி நீங்கள் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோருடைய சம்மத்தோடனே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. நீங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இனிமேல் பார்த்தீங்கன்னா நீ வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுகிறது. உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ச்சிக்கு இருக்க போது, என்னடா நம்ம கூடயே இருந்தால் கார் வாங்கிட்டா, பைக் வாங்கிட்டா, வீடு கட்டிட்டா, இடம் வாங்கி போட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து பொறாமைத்தனம் தான் உங்களுடைய கூட இருக்கிற நபர்கள் வந்து உங்கள் மீது வெளிப்படுத்த போகிறாங்க. இந்த அளவுக்கு உங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இப்போ போய் ரிஷபராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் சொல்லுவாங்க.
எப்படியும் அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, நான் கொஞ்சம் வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கீங்க. எங்களால் வட்டியே கட்ட முடியல சாமி, வட்டி தான் வட்டியே கடைசி வரைக்கும் வட்டியே கட்டுற மாதிரியே இருக்குது, அசலை கட்டவே முடியலன்னு சொல்லுவீங்க. இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. உடல் சார்ந்த பிரச்சனைகளால் நிறைய தொந்தரவு சந்திச்சுட்டு இருக்கீங்க. விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு மருத்துவத்தாலேயே விரைவில் விலகப் போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும்.